Big money, big night, one big reason to show up. Channel partner and investment advisor meet at SPR City, Market of India, Perambur. Call 7358111999.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ராணுவ மரியாதையுடன் மோடியை வரவேற்ற நமீபியா, வாத்தியம் இசைத்து மகிழ்ந்த மோடி. பிரேசிலில் பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி அங்கிருந்து தெற்கு ஆப்பிரிக்க நாடான நமீபியாவுக்கு சென்றார். அந்நாட்டு அதிபர் நண்டி என்டைட்வா மோடியை வரவேற்றார். 21 குண்டுகள் முழங்க பிரதமர் மோடிக்கு நமீபியா நாட்டின் ராணுவ மரியாதை வழங்கப்பட்டது. விண்ட்ஹோக் ஏர்போர்ட்டில் பழங்குடியின பாரம்பரிய நடனமாடி நடனக் கலைஞர்கள் மோடியை வரவேற்றனர். அப்போது கலைஞர்களுடன் சேர்ந்து மோடியும் வாத்தியத்தை இசைத்தார். பின் அந்நாட்டின் முதல் பெண் அதிபர் நண்டி என்டைட்வாவுடன் பிரதமர் மோடி முக்கிய ஆலோசனை நடத்தினார். இரு தலைவர்களும் தொழில், வர்த்தகம், எரிசக்தி, ராணுவம், ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேசினர். நமீபியா அதிபர் மாளிகையில் உள்ள விருந்தினர் குறிப்பு புத்தகத்தில் பிரதமர் மோடி கருத்து பதிவிட்டு கையெழுத்திட்டார். சுகாதாரம், மருந்து பொருள் தயாரிப்பு, கல்வி, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்தும் ஒருவருக்கொருவர் அறிவை பகிர்ந்து கொள்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள், பல்வேறு துறைகளின் அதிகாரிகள் இரு தரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். நமீபியா விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய சாம் நுஜுமா அந்நாட்டின் தந்தை என போற்றப்படுகிறார். நமீபியா நாடு உருவானதில் முக்கிய பங்காற்றியவரும் அந்நாட்டின் முதல் அதிபருமான சாம் நுஜுமா நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார். பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு நிலம் பத்திரப்பதிவு, நிலம் தந்தவர்களுக்கு உடனடி செட்டில்மெண்ட்.
சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டிலிருந்து 42 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமை வெளி ஏர்போர்ட் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக பரந்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள 19 கிராமங்களில் இருந்து மொத்தம் 5746 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. பரந்தூரில் ஏர்போர்ட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் 3 ஆண்டுகளாக போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். விவசாய நிலம், நீர்நிலைகளை அழித்து ஏர்போர்ட் அமைக்கக்கூடாது என்று குரல் எழுப்பி வருகின்றனர். இது ஒரு புறம் இருந்தாலும் ஏர்போர்ட் அமைப்பதற்கான பணிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகம், விமான நிலைய ஒழுங்குமுறை ஆணையம், வானிலை ஆய்வுத்துறை உள்ளிட்ட துறைகள் ஒப்புதல் அளித்தன. இதையடுத்து ஏர்போர்ட்டுக்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நிலம் தர முன்வருவோர் இழப்பீடு தொகையை அரசு உயர்த்தி தர கோரிக்கை விடுத்தனர். அதை ஏற்று இழப்பீடு தொகையை தமிழக அரசு உயர்த்தி அறிவித்தது. தற்போது பரந்தூர் ஏர்போர்ட்டுக்காக முதல் கட்டமாக நிலம் பெறப்பட்டுள்ளது. பரந்தூர், பொடவூர், நெல்வாய், வளத்தூர், அக்கமாபுரம் கிராமங்களைச் சேர்ந்த 19 பட்டாதாரர்கள் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்துக்கு நிலத்தை பதிவு செய்து கொடுத்தனர். மொத்தம் 17.52 ஏக்கர் நிலம் 9.22 கோடி ரூபாய்க்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. ஏர்போர்ட்டுக்கு நிலம் கொடுத்த அனைவருக்கும் உடனடியாக இழப்பீடு தொகையும் செட்டில் செய்யப்பட்டது. திடீர்னு அரசியலில் குதிச்ச சிலருக்கு எதுவுமே தெரியல. தமிழகத்தில் திடீரென அரசியலில் குதித்தவர்களுக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கூட வித்தியாசம் தெரியவில்லை என திமுக எம்பி கனிமொழி கூறியுள்ளார்.
100 நாள் வேலை நம்ம போனா எங்க போனாலும் கேட்குறாங்க. ஆனால் அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும், ஒன்றிய அரசு பணம் கொடுக்கவில்லை. போன தடவை நான் பாராளுமன்றம் நடக்கும் பொழுது 5 மாசமா நிலுவையில் இருந்த பணத்தை நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி எங்களை அங்கே நாடாளுமன்றத்திலே அதை பற்றி கேள்வி எழுப்பி அங்க போராடித்தான் நாம் பெற்றிருக்கிறோம். சாதாரணமாக கொடுத்துடல, அவங்க மிகப்பெரிய அளவிலே அங்க சண்டை போட்டு போராடி தான் நாம் அதை பெற்றிருக்கிறோம். அதை நம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது அவங்களுக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தரல. அதனால தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களே, தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களேன்னு கேட்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை அங்கே ஆட்சி மாற்றம் வந்தால் செய்து தருகிறோம் என்று சொன்னோம். ஆட்சி மாற்றம் வரவில்லை. தமிழ்நாடு வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துடாது. ஆனா பாவம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து அரசியலை குதிச்சவங்களுக்கு அதை பத்தி எது மாநில ஆட்சி எது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சின்ற வித்தியாசம் கூட தெரியாம கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இத்தனை நெருக்கடியும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றால், போராட வேண்டும் என்றால் அனுபவம் இருக்கணும். நம்முடைய முதலமைச்சரை போன்ற ஒரு நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பழைய பல்லவி பாடும் ராகுல் மீண்டும் தேர்தல் கமிஷன் மீது பழிபோட முயற்சி. பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க பாரதிய ஜனதா ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி வியூகம் வகுத்து வருகிறது. மற்றொரு பக்கம் நிதிஷிடமிருந்து முதல்வர் பதவியை பறித்துவிட வேண்டும் என ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி யாதவ் கங்கணம் கட்டித் திரிகிறார். ஆர்ஜேடி கூட்டணியில் அதிக இடங்களை கேட்டு பெற்று காங்கிரசின் பலத்தை நிரூபிப்பதற்காக லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மாநிலம் முழுதும் சுற்றி சுழன்று பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் வாக்காளர் பட்டியலில் பெரும் குளறுபடி நடந்துள்ளது. போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என சில கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைத்தன. இதையடுத்து வாக்காளர் பட்டியலை மீண்டும் சரிபார்த்து சிறப்பு திருத்த சுருக்க பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. தேர்தல் கமிஷனின் இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ், ஆர்ஜேடி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. போலி வாக்காளர்களை நீக்குவதற்கு பதிலாக ஏழை எளிய வாக்காளர்களை நீக்கிவிட்டு பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான பட்டியல் தயாரிக்கும் பணி நடப்பதாக ராகுல், தேஜஸ்வி உள்ளிட்டோர் குற்றம் சாட்டியுள்ளனர். தேர்தல் கமிஷனை கண்டித்து பீகார் முழுதும் இன்று முழு அடைப்பு போராட்டத்துக்கு எதிர்க்கட்சிகள் அழைப்பு விடுத்திருந்தன. பாட்னாவில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தேஜஸ்வி யாதவ், ராகுல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது ராகுல் பேசியதாவது: கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்த சில மாதங்களுக்குள்ளாகவே மகாராஷ்டிரா, ஹரியானா மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தல் நடந்தது. லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிராவில் இண்டி கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. ஆனால் வெகு சில தினங்களுக்குள் நடந்த சட்டசபை தேர்தலில் எதிர்பாராத வகையில் பெரும் பின்னடைவை எங்கள் கூட்டணி சந்திக்க நேர்ந்தது. அப்போதே ஏதோ தவறு நடந்துள்ளது என்பதை யூகித்தோம். ஆனால் எதுவும் வாய் திறக்கவில்லை. 21ஆம் நூற்றாண்டு டேட்டா எனப்படும் தரவுகளுக்கானது. தரவுகளின் அடிப்படையில் தான் அனைத்தும் சாத்தியமாகிறது. எனவே லோக்சபா, சட்டசபை தேர்தலுக்கு இடைப்பட்ட நாட்களில் நடந்த வாக்காளர் திருத்த சுருக்க பட்டியலை சரிபார்த்தோம். மகாராஷ்டிராவில் மிக குறுகிய நாட்களில் கிட்டத்தட்ட 1 கோடி புதிய வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். எந்தெந்த தொகுதிகளிலெல்லாம் புதிதாக வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டனரோ அங்கெல்லாம் 10% கூடுதலாக ஓட்டுகள் பதிவானது. அந்த தொகுதிகளிலெல்லாம் பாரதிய ஜனதா தலைமையிலான NDA கூட்டணி வெற்றி பெற்றது. இதுகுறித்து பலமுறை புகார் எழுப்பியும் தேர்தல் கமிஷன் அதை கண்டுகொள்வதாக இல்லை. ஓட்டுச்சாவடிகளின் வீடியோ பதிவை கேட்டால் அதை தர மறுக்கின்றனர். தற்போது பீகார் தேர்தலிலும் அதைத்தான் செய்ய முயற்சிக்கின்றனர். வாக்காளர் பட்டியல் சுருக்க திருத்தம் என்ற பெயரில் ஏழை எளிய வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்படுகின்றன.
ஒரே கட்டடத்தில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் வசிப்பதாக வாக்காளர் பட்டியலில் உள்ளது. இது எப்படி சாத்தியம்? புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் அனைவரும் பாரதிய ஜனதாவின் வாக்கு வங்கிகள். போலி வாக்காளர்களை சேர்த்து மகாராஷ்டிர சட்டசபை தேர்தல் போலவே பீகாரிலும் ஓட்டுகளை திருடும் முயற்சியில் NDA கூட்டணி ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் கமிஷன் எங்கள் தரப்பு புகாருக்கு செவிமடுக்க மறுக்கிறது என ராகுல் குற்றம் சாட்டினார். இந்த போராட்டத்தில் காங்கிரஸ், RJD, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். மகாராஷ்டிர சட்டசபை தேர்தல் பற்றிய ராகுலின் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் கமிஷன் பலமுறை விளக்கம் அளித்த பிறகும் ராகுல் மீண்டும் மீண்டும் அதே குற்றச்சாட்டை முன்வைத்து வருவதாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. சிலிண்டர் வெடித்து 42 வீடுகள் தரைமட்டம். திருப்பூரில் பயங்கர சம்பவம்.
என்ன ஆச்சுங்க இங்க?
தெரியலைங்க சார். விறகடுப்புல எரிச்சவங்க விறகடுப்பு அவிக்காம போயிட்டு இருக்கிறாங்க சார்.
திருப்பூர் MGR நகர் புளியந்தோட்டம் பகுதியில் தகர கொட்டைகள் அமைத்து வடமாநில மற்றும் பிற மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வசித்து வந்தனர். இந்த சூழலில் இன்று மதியம் 3 மணி அளவில் ஒரு வீட்டில் சிலிண்டர் வெடித்துள்ளது. தீப்பற்றி அருகருகே இருந்த வீடுகளுக்கும் மளமளவென பரவியது. தொடர்ந்து 5க்கும் மேற்பட்ட சிலிண்டர்கள் பயங்கர சத்தத்துடன் வெடித்து அப்பகுதி முழுதும் புகைமூட்டம் உருவாகியது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரண்டனர். திருப்பூர் தெற்கு வடக்கு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து முதலில் மற்ற வீடுகளில் இருந்த சிலிண்டர்களை அப்புறப்படுத்தினர். 2 மணி நேர போராட்ட முடிவில் தீ முழுதும் அணைக்கப்பட்டது. தொழிலாளர்கள் அனைவரும் வேலைக்கு சென்றிருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏற்படவில்லை. சோக நிகழ்வாக 42 வீடுகள் மற்றும் உள்ளே இருந்த பொருட்கள் தீயில் கருகி முற்றிலும் சேதமடைந்தன. தகர கொட்டகைகளை அமைத்து வீடு போல் வாடகைக்கு விட்ட நிலத்தின் உரிமையாளர் சாயாதேவியிடம் திருப்பூர் வடக்கு போலீசார் விசாரிக்கின்றனர். தீ விபத்துக்கான பின்னணி குறித்தும் விசாரணை தொடர்கிறது.
என்ன ஆச்சுங்க இங்க?
தெரியலைங்க சார். விறகடுப்புல எரிச்சவங்க விறகடுப்பு அவிக்காம போயிட்டு இருக்கிறாங்க சார்.
யாரு?
தெரியலைங்க யாருன்னு.
எந்த வீட்டில் ஆரம்பிச்சு
எந்த வீடுன்னு தெரியலைங்க சார். எந்த வீட்டில் ஆரம்பிச்சதுன்னு தெரியலைங்க சார்.
இப்போ வந்து உங்கள் வீடு இங்கே தான் இருக்கா?
ஆமாங்க சார்.
இப்போ உங்கள் வீடு எப்படி இருக்கு? என்ன கண்டிஷனில் இருக்கு?
எல்லாம் வெந்து போச்சுங்க சார்.
இப்போ அடுத்த என்ன பண்ண போகிறீங்க?
தெரியலைங்களே என்ன பண்ணுவாங்கன்னு. எல்லாரும் சேர்ந்து தானுங்க ஏதாச்சும் பண்ணுவாங்க.
நீங்கள் இங்கே எத்தனை பேர் குடியிருக்காங்க? எவ்வளோ வீடு இருக்குது?
இங்கே ஒரு 50 பேர் இருக்காங்க. எப்படி தான் தீ ஆச்சுன்னு தெரியல. நான் கரெக்டாக அப்போ தான் தூங்கியாச்சு. பின்னாடி இருக்குது தூங்கியாச்சு. அப்போ குளிக்கலான்னு போனேன். மொத்த பேர் ஒருத்தர் கூட ஆள் இல்லை. மொத்த பேர் வேலைக்கு போயிட்டாங்க.
துண்டாக உடைந்து விழுந்த பாலம், சரிந்து கொட்டிய வாகனங்கள், அந்தரத்தில் தொங்கும் லாரி, பதற வைக்கும் காட்சிகள். குஜராத்தின் ஆனந்த் மாவட்டத்தில் மாகிசாகர் ஆற்றின் மீது அமைந்துள்ள கம்பீரா பாலம் இன்று திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வதோதராவிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த பாலம் 1985இல் கட்டப்பட்ட மிக பழமையான பாலம். தேவைப்படும் சமயத்தில் அவ்வப்போது பராமரிப்பு செய்து தொடர்ந்து பயன்பாட்டில் இருந்து வந்தது. மத்திய குஜராத், சௌராஷ்டிரா பகுதிகளை இணைக்கும் இந்த பாலம் சௌராஷ்டிரா செல்லும் வாகனங்களுக்கு முக்கிய பாதையாக இருந்து வந்தது. இன்றும் வழக்கம் போல வாகனங்கள் கடந்து சென்றபோது காலை 7:30 மணி அளவில் பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. அந்த நேரம் பாலத்தில் சென்று கொண்டிருந்த 2 லாரி, வேன் உள்ளிட்ட 4 வாகனங்கள் ஆற்றில் கவிழ்ந்தன. ஒரு டேங்கர் லாரி அந்தரத்தில் தொங்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
એટલે બે જણા બેઠા હતા.
சத்தம் கேட்டு ஓடி வந்த அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஆற்றில் விழுந்தவர்களை மீட்கும் பணியை தொடங்கினர். இதுவரை 9 பேர் சடலமாகவும் 6 பேர் காயங்களுடனும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் வதோதரா கலெக்டர் அனில் தமிலியா கூறினார். இன்னும் பலர் ஆற்றில் அடித்துச் சென்றதாக கூறப்படுவதால் அவர்களை தேடி மீட்கும் பணி தொடர்ந்து நடக்கிறது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மிகவும் பழமையான பாலத்தில் அதிக பாரத்துடன் அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட அதிகமான வேகத்தில் வாகனங்கள் சென்றதே விபத்துக்கு காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் பாலம் இடிந்ததற்கான உண்மையான காரணம் பற்றி விசாரணை நடத்தப்படும் என்று குஜராத் அரசு அறிவித்துள்ளது.
குஜராத் பால விபத்து, பிரதமர் மோடி இரங்கல். குஜராத் மாநில வதோதராவின் பத்ரா தாலுகாவில் உள்ள கம்பீர பாலத்தின் ஒரு பகுதி இன்று காலை இடித்து விழுந்தது. அப்போது பாலத்தில் சென்று கொண்டிருந்த 2 லாரிகள், 2 பிக்கப் வேன், ஒரு ரிக்ஷா ஆகியவை ஆற்றில் விழுந்தன. வாகனங்களில் இருந்தவர்களை மீட்கும் பணியில் காவல்துறையினர், மீட்புக் குழுவினர் மற்றும் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் பலி எண்ணிக்கை 9ஆக உயர்ந்துள்ளது. உயிருடன் 9 பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் 5 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. விபத்திற்கு முதல்வர் பூபேந்தர் பட்டேல் இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் விபத்து குறித்து உடனடியாக விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் 50,000 பிரதமரின் தேசிய நிவாரண நிதியில் இருந்து வழங்க மோடி உத்தரவிட்டுள்ளார். மேலும் விபத்தில் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள மோடி, குஜராத் பாலம் இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும் என்று எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.